யூனிவர்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்று நடிகர் kamalhaasan டெல்லியில் சென்று rajyasabha உறுப்பினராக பதவியேற்றிருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே திமுக கூட்டணியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உறுப்பினர் பதவியேற்பு விழாவிற்கு முறைப்படியான பதவி விழாவிற்கு வருகிறார். நேற்று மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச் செயலாளர் தலைவர் vaiko அவர்கள் நேற்று இரவு டெல்லியிலிருந்து சென்னை வந்திருக்கிறார். இங்கேருந்து நடிகர் kamalhaasan போகிறாரு, அங்கேருந்து தலைவர் vaiko அவர்கள் இங்கே வராங்க. நேற்று ஃபுல்லாக நாடாளுமன்றத்தில் ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா காலை முதல் அது அவர் vaiko அவர்கள் விடைபெறுகிற வரைக்கும் எங்கே பார்த்தாலும் vaiko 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 vaiko. ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், சோனியா காந்தி அம்மா, கார்கே உள்ளிட்ட தலைவர்கள், தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், கூட்டணி கட்சியான திமுக எல்லாருமே பாராட்டுறாங்க அவருடைய செயலை. இன்று காலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கிறாங்க. மிக நீண்ட அறிக்கை. பாராளுமன்றத்தின் புலி என்ற அடையாளத்தோடு அந்த டைட்டிலுடைய அவர் வந்து கொடுத்துருக்கிறார். உங்கள் மக்கள் பணி தொடர வேண்டும் அப்படிங்கிறல. அதில் நமக்கு இருவேறு விமர்சனங்கள் உண்டு, அதை வந்து நம்ம தனியாக பார்த்துக்கலாம். இப்போ இப்போ kamalhaasan நான் சொல்கிறேன். இப்போ kamalhaasan vaiko அவர்களுடைய அந்த இடத்தில் கூட்டணிக்குள்ளேருந்து இவர் உள்ளே போகிறார். போகும்போதே என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, சென்னையிலேருந்து கொண்டு போய் ஏர்போர்ட் வாசலில் நிற்கிறாங்க. கேட்குறாரு, இந்த மாதிரி நீங்கள் rajyasabha உறுப்பினராக போக போகிறீங்களே எப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, பத்திரிகையாளர்களை பார்த்து வழக்கம் போல் அந்த குழப்புற அந்த கேள்வியை கேள்றாரு. நீங்கள் எல்லாரும் என்னை வழி அனுப்ப வந்ததற்கதாக நான் நினைக்கிறேன், என்னை நீங்கள் வழி அனுப்ப வந்ததாக நான் ஏற்றுக்கொள்கிறேன், அப்படித்தான் என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு நீங்கள் என்ன பேச போகிறீங்க, நீங்கள் ஏதாவது திட்டம் வச்சுருக்கீங்களான்னு கேட்டால் அதுக்கு சொல்கிறாரு, நான் உள்ளே பேசுவதை வெளியே சொல்லக்கூடாது, வெளியே பேசியவற்றை நான் உள்ளே பேசக்கூடாதுங்கிறார். வழக்கம் போல் குழப்புவார். இது அதை விட பெரிய குழப்பம். நீங்கள் உள்ளே என்ன பேசினாலுமே பார்லிமெண்ட்டோட ரெக்கார்டில் அதில் ஏறி போயிடும், மூச்சு விட்டால் கூட. ஆனால் அதே நேரத்தில் வெளியே இருந்து நீங்கள் வந்து அங்கே பேசுகிற செய்தி வந்து ரெக்கார்ட் ஆகிறது போல் உள்ளேருந்து நீங்கள் பேசுகிற செய்தி நமக்கு வந்துடும். ஒரு அடிப்படை ஒரு விஷயம், நம்ம வந்து அவரை வாழ்த்துவோம், அது வந்துட்டு ரெண்டாவது செய்தி. இதுகளில் நான் முக்கியமாக என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லி கேட்டீங்களா தோழர்களே, ஒரு இந்தியனாக, நல்லா கேளுங்க, ஒரு இந்தியனாக நான் நாடாளுமன்றத்திற்குள் நுழைவதை நான் பெருமையாக கருதுகிறேன். நமக்கு கோபம் வருமா வராதா?
நீ இந்தியனாக நாடாளுமன்றத்தில் உள்ளவர்னா நான் காஷ்மீர்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாயா? நீ உத்தரப்பிரதேசிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாயா? நாகாலாந்து, அசாம், மணிப்பூர், திரிபுராவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை குஜராத், பங்களாதேஷ்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கா? வங்காளதேசத்துலேருந்து? தமிழ்நாட்டிலிருந்து தானே தேர்ந்தெடுத்திருக்க. நீ யார்? ஒரு தமிழனாகத்தானே நீ போய் rajyasabha உறுப்பினராக நீ பதவியேற்றிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்எல்ஏக்கள் அடிப்படையில் தானே நீ போய் ராஜ்யசபாவுக்குள்ளே உள்ளே போகிறீங்க. அப்போ உங்களுடைய கொண்ட முடியும் கிராஸும் அப்படியே வெளியே தெரியுதா? இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம் தோழர்களே. இதை இப்போ புரியாதவர்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளுங்கள் அவர்கள் யார் என்பதை. இந்த மூன்று மாத காலம் அல்ல, இந்த மூன்று ஆண்டு காலம் அவங்க என்ன செஞ்சாங்கங்கிறது. நீ இந்திய, நானும் இந்திய, அவனும் இந்திய, எல்லாரும் தான் இந்திய. பிறைய மாநிலத்திலிருந்து ஒரு rajyasabha உறுப்பினர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அவங்க போய் என்ன பேசுகிறாங்க? தமிழ்நாட்டின் மக்கள் பிரச்சனையை, கீழடியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை, கல்விக்காக ஒதுக்கிய நிதியை நாலாயிரம் கோடியை தராததுக்கு உண்டான கவன ஈர்ப்பு தீர்மானத்தை, நான் ஈழத்தமிழர்களுக்கு உண்டான பிரச்சனையை நான் பேசுவேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட தமிழர்களுடைய பிரச்சனையை பற்றி நீ பேசுவேன்னா நமக்கு பிரச்சனை இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இவர்கள் சொல்லும்போதே இந்தியனாக நீங்கள் இந்தியாவில் நீங்கள் என்ன போய் பிரச்சனையை பேச போகிறீங்க? வெளியுறவுத்துறையை பற்றி பேசுறதுக்கு ஏற்கனவே வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறாரு. அதனால தான் கிரேட் மிஸ்டேக் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் vaiko அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த இடத்துல இதை ஒப்புமை பண்ணி ஆகணும். அவர் சொல்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன். அவர் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் ஒரு போரில் இருக்கக்கூடிய ஹால்திகட் போரில் வந்து தோல்வியடைந்த மா மகாராணாங்கிறவர் பதிவு செய்த அந்த வார்த்தையை அவர் சொல்கிறார். புல்லின் ரொட்டிகள் கிடைக்கும் அந்த கடைசி நேரம் வரை, புல்லின் ரொட்டிகள் கிடைக்கும் அந்த கடைசி நேரம் வரை, ஓடைகளில் தண்ணீர் கிடைக்கும் அந்த கடைசி நேரம் வரை, வளிமண்டலத்தில் காற்றை சுவாசிக்கும் அந்த கடைசி நேரம் வரை, என் சொந்த நிலத்திற்காக என் வாளை நான் உயர்த்துவேன். எங்க பிரிவு உபச்சார விழாவில் அவர் சொல்கிறார். கடைசி நாடாளுமன்றம் நன்றியெல்லாம் சொல்லிட்டு வரும்போது ரொட்டி கிடைக்கிற கடைசி பசிக்கு ரொட்டி கிடைக்கிற வரை, ஒரு சொட்டு நீர், கடைசி சொட்டு நீர் இருக்கிற வரை, நான் சுவாசிக்கும் அந்த மூச்சுக்காற்று இருக்கும் வரை, அந்த கடைசி மூச்சுக்காற்று இருக்கும் வரை, நான் சொந்த நிலத்திற்காக என் வாளை நான் உயர்த்துவேன் சொல்கிறார். அடுத்து என்ன சொல்கிறார்னா, நான் ஒருபோதும் அடிபணியவோ சமரசம் செய்யவோ மாட்டேன், தமிழ் ஈழத்திற்காக என் வாள் உயருங்கிறார்.
யார் இடத்துக்கு எங்கே வச்சுருக்கோன்னு பாருங்கள். நம்ம வெறுப்பில் இதுகளிலே ஒன்றும் சொல்லலை. நீங்கள் தமிழர்களாக போங்க. எந்த பிரச்சனைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அவர் பேசினாரோ, மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் vaiko அவர்கள் பேசினாரோ, அதே பிரச்சனையைத்தான் கடைசி நாளும் பேசுகிறார்கள். அந்த பிரச்சனை இன்னும் உயிரோடு இருந்து கொண்டு இருக்கிறது. கச்சத்தீவு பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, இலங்கை தமிழர்களுக்கு நடக்கும் கொடூரமான பிரச்சனை, ஈழத்தமிழர்களுக்கான உரிமை, அடிப்படை உரிமை பிரச்சனை எல்லாம் பேசிட்டு சொல்கிறாரு. புதியதாக வரக்கூடிய உறுப்பினர்களுக்கு நான் ஒரு விஷயம் நான் சொல்லுகிறேன் தோழர்களே அப்படின்னு அவர் என்ன விஷயம் சொல்கிறாருன்னா, உயரத்திற்கு சென்றவர்களெல்லாம் விமானத்தில் பறந்து சென்றவர்கள் அல்ல, உயரத்திற்கு சென்றவர்களெல்லாம் விமானத்தில் பறந்து சென்றவர்கள் அல்ல, உங்கள் கூட்டாளிகள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது இரவில் உழைத்தவர்கள் என்று சொல்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் இங்கே என்ன போகிறாங்க? போகும்போதே தன்னுடைய மகளை கூட்டிக் கொண்டு rajyasabhaவுக்குள்ளே உள்ள நுழையிறாங்க. அவங்க உள்ளே போகும்போதே போகட்டும், அது வந்து பிரச்சனை இல்லை, உள்ளே முடியட்டும். மானகால ஒரு மிகப்பெரிய கப்பலை போன்ற ஒரு காரில் உள்ளே நுழைஞ்சு இருக்கும்போது அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி இருக்கட்டும். அதுவும் அவர் என்ன சொல்கிறார் சினிமா, விழுமிய முறைமைகளோடு தமிழ் பேசினாலே புரியாது அவனுக்கு. சபதம் ஏற்கிறார், நல்ல வேளை கடவுளின் பெயரால் ஏற்றுன்னு சொன்னாரா என்னன்னு சொல்லலாம். இதுகளில் விழுமிய முறைமைகளோடு நான் பதவி ஏற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நடக்கட்டும், வாழ்த்துவோம். ஆனால் யாரிடத்தில் யார் அப்படிங்கிறத மட்டும் நாம் பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.